ஹாய் செல்லக்குட்டீஸ், have a nice day. இன்றைக்கி ஸ்பெஷல் விளாக் என்னென்னு பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலி நம்ம எங்கே இருக்கோம்னு பேக்ரவுண்ட் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், கிச்சனில் தான். ஸோ இன்றைக்கி கிச்சன் விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel D R lifestyle zero four twenty Darshan Rashmika.
Actually இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ண போகிறோம். கிச்சனை பார்த்துருந்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். நேற்று கொஞ்சம் உடம்பு முடியல, ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன். முடியலன்னு சொல்லிட்டு படுத்த கொடுமைக்கு ஃபுல்லாக நாஸ்தியாக இருக்குது. நம்ம தான் க்ளீன் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாங்களா? எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? க்ளீன் பண்ணிட்டோன்னா பார்க்கவே கிச்சன் ரொம்பவே நீட்டாக இருக்கும். அது வரைக்கும் நமக்கு எதுவுமே தோணவே தோண வேலை செய்யவே கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க கூட தோணவே தோணாது. உடம்பு முடியலனாலும் எப்படா கிச்சனை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு மட்டும் தான் தோணும். குழந்தைங்களுக்கு தோசை எல்லாம் கூ ஊற்றி கொடுத்துட்டு பாத்திரத்தை அப்படியே நான் போட்டுட்டேன். கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா பசங்க ஏதாவது வந்துட்டு வந்துட்டு ஏதாவது எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸ்நாக்ஸ் எடுக்க வரேன், தண்ணி எடுக்க வரேன்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து ஒவ்வொரு இடத்துல போட்டுருவாங்க. ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. ஸோ குட்டீஸ் இருக்க வீடுனாவே மோஸ்ட் ஆஃப் இப்படி தான் இருக்குன்னு தெரியும். ஓகே, நம்ம க்ளீன் பண்ணிடலாங்களா? எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ கவுண்டர் டாப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு நம்ம இங்கே கவுண்டர் டாப்பில் இருக்கிறத ஃபுல்லாகவே நம்ம கிளியர் பண்ணி எடுத்துட்டோம்னாவே ஃபுல்லாகவே நமக்கு கிளியர் ஆயிடணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒவ்வொன்றா அங்கங்கே இருக்கிறதுல எந்தெந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துல நம்ம வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் டக்குன்னு க்ளீன் ஆயிடும். நம்ம இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சோம்னா அதை இன்னொரு டைம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எந்த இடத்துல இருந்து எடுக்கிறோமோ அதே இடத்துலயே வந்துட்டு நம்ம வச்சிட்டோம்னாவே மோஸ்ட் ஆஃப் ட எப்பவுமே கிச்சனை வந்துட்டு க்ளீனாகவே இருக்கும். இந்த ட்ரிக் எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் மோஸ்ட் ஆஃப் அதான் ஃபாலோ பண்ணுவேன். பட் அப்படியே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் குட்டீஸ் வந்துட்டு இருக்கனால ஏதாவது ஒரு டைமிங்கில் எங்கேயாவது வைக்கிற மாதிரி ஆயிரும். இன்னொன்று நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த குட்டீஸ்லாம் பார்த்துக்கனால கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் அப்பப்போ வீக் ஆயிரும். ஸோ அதனாலேயே வந்துட்டு அங்கங்கே எதாவது வச்சிருவேன். இப்போ இந்த டூ டேஸாக உடம்பு முடியாமல் வச்ச கொடுமைக்கு தான் இவ்வளோ ஆயிருச்சு. நம்ம ஃபர்ஸ்ட்டு அவுட்டு அடுப்பில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி எடுத்து தேய்க்கிறதுல வச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். பாத்திரம் தேய்க்கிறதையும் பா சிங்கில் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாகவே என்னென்ன தே பாத்திரம் தேய்க்க வேண்டியது இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு சிங்கில் போட்டு கவுண்டர் டாப் ஒரு தொ-, தொட தொட லிக்விட் ஊற்றி தொடச்சி நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம்னாமே ஃபுல்லாகவே அந்த ஒன் சைடு ஃபுல்லாகவே கிளியர் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ட்ரிக் பார்த்திங்கன்னா, நம்ம குட்டீஸ் வந்து சாக்லேட் இந்த மாதிரி இதெல்லாம் எது நிறைய பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டு அந்த பேப்பர்லாம் போட்டிருந்தாங்க. அது பேப்பர்ஸ்லாம் அந்த கவர் ஏதாவது நம்ம அங்கங்கே எடுத்து வச்சுருந்தோம்னா அதையும் டஸ்ட்பினில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டோன்னா அதுவும் வந்துட்டு ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். நெக்ஸ்ட் ட்ரிக் பார்த்திங்கன்னா, கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும், அது அங்கங்கே இருந்துச்சுன்னா ஸோ அதையும் வந்துட்டு நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டோம்னா ஃபுல்லாகவே இதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி வந்துட்டு கொஞ்சம் தெளித்து நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப காஞ்சி போயிருந்துருக்கும் மொதல் நாள்லேருந்து நம்ம வச்சுருந்தோம்னா. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சோம்னா கொஞ்சம் ஊறிட்டு இருந்துச்சுன்னா தேய்க்கிறப்போ கொஞ்சம் நமக்கு டக்குன்னு தேய்க்கிறது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துட்டோம்னா ஃபைனலி ஒன் சைடு முடிஞ்சது. நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களுக்கும் இந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ட்ரிக் பார்த்திங்கன்னா, நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும் போதே நம்ம பர்னரெல்லாம் தேய்க்க போட்டிருந்துருப்போம். ஸோ அதை தேய்க்கிறதுக்கு அங்கே வச்சதுக்கப்புறம் அடுப்பு வந்துட்டு எம்டியாக தான் இருக்கும். அந்த கேப்லேயே நம்ம வந்துட்டு ஃபுல்லாக லிக்யூடு ஊற்றி ரப் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தேய்க்கிறப்போ கரெக்டாக இருக்கும். அந்த கீழே நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும் போதே சைட்லேயும் வந்துட்டு நம்ம சமைக்கும் போது ஆயில் இதெல்லாம் பட்டிருக்கும், சமைக்கிற அந்த இது எல்லாமே பட்டிருக்கும். ஸோ அதையும் வந்துட்டு நம்ம சைட்லேயும் ஃபுல்லாக சுவர்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடணும். எப்போயுமே லிக்விட் ஊற்றி க்ளீன் பண்ணிட்டோம் சூப்பராக க்ளீன் ஆயிரும். நான் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். ஸோ க்ளீன் பண்ணுறதுலேயே ஃபுல்லாக மூழ்கிட்டனால பாப்புவை கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விட்டுட்டேன், கண்டுக்கவே இல்லை. திடீர்னு எங்கே காணோன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா பாப்பு கீழே உட்காந்துருக்கேன். பாப்புவோட நான் கிச்சனுக்குன்னு வந்துட்டேன்னா பாப்புவோட இடமே இதுதான். நெக்ஸ்ட்டு ஓரளவுக்கு ஒர்க் முடிஞ்சது, கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ ஜூஸ் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். நம்ம போயிட்டு சோஃபாவில் உட்காந்து ஜூஸ் குடித்தா நம்ம ரிட்டன் கிச்சனுக்குள்ளே வரமாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே கிச்சனில் நின்று ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிட்டு ரிட்டன் ரொட்டேட்டிங் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபைனலி லுக் இப்படி தான் இருந்தது. சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபைனலி கிச்சன் ஒர்க் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா மிஷினை துணி போடாமல் டூ டேஸாக இருந்தது. அதுவும் சரி ஓகே மிஷினில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிக்விட்லாம் ஊற்றி மிஷினில் துணி போட ஸ்டார்ட் பண்ணால் இந்த குட்டீஸ் வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு எப்போயுமே நான் மிஷின் போட்டால் பாப்பு வந்துடுவாங்க. என்னடா இன்னும் வரல அதிசயமாக, சரி ஓகே டிவி பார்க்குறாங்க போலன்னு நினச்சா வந்துட்டாங்க. உண்மையிலே பாப்பு குட்டியை பாராட்டணுங்க, அவ்வளோ அறிவு. ஃபஸ்ட்டு பேபி அறிவுனா அதுக்கு மேலே செகண்ட் பேபி அதுக்கு மேலே அறிவாக இருக்காங்க. என்ன ஒர்க் நான் பண்ணாலும் கரெக்டாக வந்துட்டு அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிலாம் கொடுக்கவே மாட்டேன், வேலையெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். பட் ஆனால் நான் ஒவ்வொரு வேலையும் செய்கிறப்ப கரெக்டாக வந்துடுவாங்க. நான் மிஷின் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா போதும், உடனே அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க கையில் வாங்கி தான் நான் உள்ள மிஷின்லேயே வைக்கணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ராவடி பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதில் ஒரு சின்ன ஹாப்பின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு பொறுமையாக அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டே இருப்பேன். சரி ஓகே மிஷின் ஓட வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா பெட்ரூம் பக்கம் வந்து எட்டி பார்த்தா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுங்க துவைச்ச துணியை மடிக்காமல் அப்படியே இருந்தது. சரி ஓகே கையோட அதையே மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாங்க ஒவ்வொரு வேலை ஸ்டார்ட் பண்ணோன்னா ரொட்டேட்டிங்காக போய்கிட்டே தான் இருக்கும். அந்த ஒன் டே அப்படியே போயிடும். நமக்கு வேலை செய்கிற ஒரு பக்கம் டஃப்பாக இருக்குன்னு நினச்சோம்னா, பட் ஆனால் அந்த குட்டீஸ் ஒரு பக்கம் நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, எந்த வேலையும் செய்யவே விட விட மாட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் ராவடி பண்ணுவாங்க. அது நம்ம கேமராவை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டா போதுங்க, உடனே கேமரா முன்னாடி நின்று நின்று பேசிக்கிட்டே இருப்பாங்க, விளையாண்டிட்டு இருப்பாங்க, அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து அதை ஒரு பக்கம் வாங்கி வைக்க, துணி மடிக்கலான்னு பார்த்தா அதை ஒரு பக்கம் விட மாட்டாங்க. அவங்க மொபைல் வந்துட்டு கொஞ்ச நாளாக ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக சரி பாப்பா கிட்ட கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு பாப்பா கிட்டே ஒரு மொபைலை கொடுத்துட்டோம். கொடுத்த கொடுமைக்கு கொஞ்ச நாளாக கையில் வச்சுட்டு இருந்தாங்க. தூக்கி பாப்பா அப்படியே ஃபோனை பறக்க விட்ட, பலூன் பறக்கிற மாதிரி ப அடிக்கடி ப பறக்க விட்டுருவாங்க. இப்போ ரெண்டு மூணு டைம் டிஸ்பிளே மாற்றியும் இப்போது திருப்பி டேமேஜ் பண்ணிட்டாங்க. அவனா தூக்கி அவங்க சொல்கிறத நம்ம கேட்காட்டி உடனே தூக்கி போட்டுருவாங்க. சரி ஓகே துணியெல்லாம் மடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபைனலி ஒவ்வொரு துணியாக மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் மடிச்சுட்டு நம்ம அப்படியே அங்கங்கே வச்சிடக்கூடாது. நம்ம எங்கே எடுத்து வைப்போமோ அந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா அதுவும் வந்து பெட்டு எப்பயுமே நமக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ உடம்பு சரியில்லாதனால ஒன் டே வச்சதுனால பெட்டிலே அப்படியே வச்சுட்டு இல்லைன்னா சேரில் கூட எடுத்து வைக்காமல் அப்படியே வச்சுட்டு படுத்துட்டேன். நம்ம ஃபுல்லாக நம்ம எங்கே இருக்கோ அந்த இடத்துலயே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாவே மோஸ்ட் ஆஃப் பெட்ரூமும் அப்படி தான் க்ளீனாகவே இருக்கும் எப்பவுமே. ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு நம்ம பெட்டெல்லாம் தூசிலாம் தட்டிட்டு நாம் போயிட்டு அடுத்தது வேலையை பார்க்கலான்ற கேப்பில் பாப்போம் பாருங்கள், வீடியோவுக்கு முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. எப்பயுமே இதே தான் பண்ணுவாங்க. ஃபைனலி லுக் இப்படி தான் இருந்தது. க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. சரி ஓகே துணியெல்லாம் மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்னங்க வீடெல்லாம் கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி ஒர்க்குக்கு வந்தாச்சு. ஒரு வேலை செஞ்சால் அப்படியே கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் அப்படியே சரி ஓகே இதை செஞ்சாலாம் அதை செஞ்சாலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லா ஒர்க்கையும் பண்ணிடுவோம். நான் க்ளீன் பண்ணுறேன்னு ஓ எந்த பக்கம்லாம் ஓடுறேன்னா அந்த பக்கம் பார்ப்போம், பின்னாடியே வருவாங்க. டெய்லி இதே தாங்க பண்ணுவாங்க. பட் ஆனால் டாய்ஸை மட்டும் எடுத்து வைக்க சொன்னால் எடுத்து வைக்க மாட்டாங்க, தூக்கி கொட்டி தான் வைப்பாங்க. எடுத்து ஒவ்வொன்றா வச்சுட்டு ஃபு ஃபுல்லாக நம்ம வீடெல்லாம் கூட்டி முடிச்சிடலாம். கூட்டிகிட்டு மாப் போட்டுட்டோன்னா ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே கிளியர் பண்ணி எங் எல்லா கீழே இருக்க எல்லாமே டாய்ஸு அது இதுன்னு என்னென்னமோ கீழே இருந்துச்சுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு. இன்னொரு ஒரு முக்கியமான டிப்ஸு நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடெல்லாம் எப்போவுமே கூட்டுவோம். ஒன் டேக்கு டூ டைம்ஸ் நம்ம எப்படியும் மார்னிங் ஈவினிங் டூ டைம்ஸ் எப்படியும் நம்ம வந்துட்டு கூட்டுவோம். ஸோ அந்த மாதிரி கூட்டுறப்ப நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒற்றை இருந்துச்சுன்னா நம்ம அதையும் வந்துட்டு ஒற்றையை அடிச்சுட்டு கையோட ஒற்றையை அடிச்சிட்டோன்னா எப்போவுமே வீடு வந்துட்டு ஒற்றை பிடிக்காது, க்ளீனாகவும் இருக்கும். வீட்டில் ஒற்றையே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கூட்டுற டைமிங்லேயே நம்ம பார்த்து அப்படியே லைட்டாக இருந்தால் கூட கிளியர் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு அதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்துட்டு டைம் எடுக்காது, ஒரு செகண்ட் தான் ஆகும். அது பெரிய வே ஒர்க்காக நமக்கு தெரியாது. நான் இந்த ட்ரிக் தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். இந்த ட்ரிக் உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஷினில் போட்ட துணியவே நான் மறந்துட்டேங்க காய வைக்கிறதுக்கே. அப்புறம் தான் சரி ஓகே காய வைக்கலான்னு ஃபஸ்ட்டு பைப்பில் வந்துட்டு காலெலாம் நினச்சிக்கிட்டு, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்களா, சரி ஓகே காலெலாம் நினச்சிட்டு துணியெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய போட வந்தால் இங்கேயும் பாப்பு வந்துட்டாங்க. அவங்கள பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு வெயில் வர வெயிலில் வந்துட்டு கால் வச்சா சுடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டே உட்காருங்க உட்காருன்னு உட்கார வச்சுட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்படியே பேச்சு கொடுத்துட்டே ஒவ்வொரு துணியாக காய வச்சுட்டேன்.
ஃபைனலி எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நம்ம மாப் போட்டாச்சு. மாப் போட்டுட்டோன்னா அவ்வளோதான், காய வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்ப்போம். பட் ஆனால் ரியலி நம்ம வீட்டில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் அவ்வளோ வேலை செஞ்சுட்டு டயர்டாக இருக்குது, சரி முடியலன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்து உட்காருவேன் பார்ப்போம். பட் ஆனால் ப அவங்களுக்கு நான் படுத்தாவே பிடிக்கவே பிடிக்காது. அவங்க டேடிலாம் கூட படுக்க விடுவாங்க, விளையாட விடுவாங்க, ஃபோன் பார்க்க விட்டுருவாங்க, என்ன வேணால் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. மேடம் ரொம்ப ரவுடி பண்ணுவாங்க. டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்தோன்னா மேலே ஏறியே மிதி மிதி மிதிச்சிருவாங்க. ரெகுலர் ரொட்டேட்டிங் என்னோடய லைஃப்பில் இப்படி தான் ஆகுது. எவ்வளோ மம்மிஸ் வீட்டில் அந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஹவுஸ் ஒய்ஃபோட சோதனைகள்லாம் என்னோடய வீடியோ பார்க்குற சிலருக்கு, என்ன மாதிரி இருக்க சிலருக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில என் எனக்கு மட்டும்தான் இப்படியே இல்லை உங்களுக்கும் அப்படியான்னு தெரியல. நிறைய பேர்த்துக்கு அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாப்பு கொஞ்சம் தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுவேன். பட் ஆனால் அதையும் செய்ய மாட்டேன். மாப் போடுறப்ப மோஸ்ட் ஆஃப் நான் பாப்பு தூங்குறப்ப தான் மாப் போடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழிச்சிட்டே தான் நான் தூங்கவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே அப்படியே மாப் போட்டுட்டு இருந்தேன்.
என்ன பண்ணுது அம்மா?
உளுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னப்பா அது கூட யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாம். பட் ஆனால் நான் மட்டும்தான் இருக்கேன். ஸோ அதனால் யாரும் பார்த்துக்கிறதுக்கும் இல்லாதன்றனால அவங்க தூங்கவும் இல்லை. சரி கூடயே வச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூக்கி வைக்க உட்கார வைக்க இது இதை ரொட்டேட்டிங்காக பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் பாப்பும் உட்காராம ரவுடி பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. சரி ஓகே நான் அப்படியே ரொட்டேட்டிங்காக ஒர்க் போய்கிட்டே இருந்தது. ஃபைனலி எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஜெயிலையும் கொஞ்சம் லாக் பண்ணியாச்சு. அப்போ தான் பாப்பு வந்துட்டு வெளியில் போகாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டேன். பின்னாடி கேட்டும் பார்த்தீங்கன்னா கதவும் நான் துடைக்கிறனால கொஞ்சம் நேரம் ஓப்பனாக இருக்கணும் ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஒரு ரூம் மட்டும் லாக் பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்சம் டாய்ஸு பாத்திரம் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் பாப்பு எடுப்போம் இன்னும் கொஞ்சம் அரேஞ்சிங் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் அந்த ரூம் லாக் பண்ணி வச்சிட்டேன் பாப்பு போகக்கூடாதுன்றனால. ஃபைனலி லுக் இப்படி தாங்க இருந்துச்சு. நம்ம வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. மனசும் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
Thank you for watch. Like, comment, share and subscribe. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.